Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tiruvallur மாவட்டம் திருத்தணி அருகே நாபலூரில் பள்ளி வேன் மோதியதில் தாயின் கண் முன்பே அவரது இரண்டு வயது மகன் துடிதுடித்து உயிரிழந்தான். மணிமேகலை என்பவர் தனது இரண்டாவது மகனை பள்ளிக்கு அனுப்புவதற்காக வேனில் ஏற்றிய போது உடன் வந்திருந்த இரண்டு வயது மகன் காமேஸ்வரன் வேனின் முன்னால் நின்றிருந்ததாக கூறப்படுகிறது. இதனை கவனிக்காமல் வேனை ஓட்டுநர் இயக்கியதில் முன்பக்க டயரில் சிக்கி குழந்தை உயிரிழந்தது. ஓட்டுநர் தப்பி ஓடிய நிலையில் விபத்தை ஏற்படுத்திய வாகனம் காப்பீடு கூட செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.